வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். Welcome to digital advertising channel. நம்ம சேனலில் ரொம்ப நாளாக வீடியோஸ் போடாமல் இருந்தாங்க. இதுக்கப்புறமா கண்டினியூஸாக வீடியோஸ் போடுவோம். ஸோ நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய என்கொயரிஸ் பார்த்தீங்கன்னா பிலோ 35 லேக்ஸில் இண்டிபெண்டன்ஸ் ஹவுஸ் கிடைக்குமா அப்படிங்கிறது தான் இருக்கும். ஸோ அவங்களுடைய ஆசையெல்லாம் பூர்த்தி பண்ணுற மாதிரி பிலோ 35 லேக்ஸ்க்குள்ள இந்த ப்ராஜெக்ட் நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா 100க்கும் மேற்பட்ட வீடுகள் கட்டியிருக்கிறாங்க. எல்லாமே புது வீடு தாங்க. முழுக்க முழுக்க independent house, independent borewell with separate compound வாலோடு அமைஞ்சிருக்கக்கூடிய தனி வீடுங்க. எல்லாமே கம்ப்ளீட்டாக தனி வீடுங்க தான். ரோடெல்லாம் பாருங்கள், 30 feet road and 23 feet wide road தாங்க எல்லாமே. ஸோ இங்கே ரெண்டு கேட்டகரியாக அந்த ப்ராஜெக்டை பிரிக்கிறாங்க. அதாவது பிலோ 35 லேக்ஸுக்குள்ளே ஒரு ப்ராஜெக்ட்டும் அண்ட் எபோ 35 லேக்ஸ்க்கு மேலே ஒரு ப்ராஜெக்ட்டும் பிரிக்கிறாங்க. பிலோ 35 லேக்ஸில் உங்களுக்கு பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்காது. எபோ 35 லேக்ஸில் இருக்கக்கூடிய எல்லா வீட்டுக்குமே வந்து உங்களுக்கு பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்கும். அது ஒன்று தான் உங்களுக்கு இதில் வித்தியாசம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த லே அவுட் அமைஞ்சிருக்கக்கூடிய கம்ப்ளீட் பிளானை தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ இந்த பிளான்லேயே எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த எல்லோ கலர் ஷேட் பண்ணியிருக்குது இல்லைங்களா, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Sold out. அதை தவிர்த்து இருக்கக்கூடிய எல்லா பிளாட்டுமே வந்து உங்களுக்கு வேக்கன் லேண்டு தான். சாரி, வேக்கன் லேண்ட்லாம் ரெடி டு ஆக்குப்பையில் இண்டிபெண்டன்ட் ஹவுஸு இருக்குது. அதோடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதில் அந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. பிளாட் நம்பர் எல்லாமே கொடுத்து இதில் பாருங்கள் எவ்வளோ லேண்டு எவ்வளோ பில்டிங் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இதை நீங்கள் பார்த்துக்கலாம். இது போக உங்களுக்கு நிறைய டீட்டெயில்ஸ் தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காண்டாக்ட் நம்பர் வரும். அவங்கள நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கனாலும் அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுவாங்க. நீங்கள் சைட் விசிட் வந்து பார்க்கணுன்னாலும் நீங்கள் அவங்களே கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ வாங்க இந்த நம்ம சாம்பிளுக்கு ஒரு வீடை நம்ம ரிவ்யூ பண்ணலாம். 32 லேக்ஸில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டை மட்டும் இப்போதைக்கு நம்ம சாம்பிளுக்கு ரிவ்யூ பண்ணலாம். வாங்க உள்ளே போகலாம். ஸோ இதோடைய வீடு பார்த்தீங்க அப்படின்னா டோட்டல் லேண்டு பார்த்தீங்கன்னா இதில் 800 ஸ்கொயர் ஃபீட்டில் 567 ஸ்கொயர் ஃபீட்டு வீடு கட்டியிருக்காங்க. 800 சதுரடி இடத்துல 567 ஸ்கொயர் ஃபீட்டு இது வந்து வீடு கட்டியிருக்கிறாங்க. இதில் வந்து நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைக் பார்க்கிங் மட்டும்தான் வரும். ஸோ இந்த ஃப்ரண்ட் வால்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 ஃபேஸ் இபிக்கான ப்ரொஃபஷனல் கொடுத்துருக்குறாங்க. ஸ்ட்ரைட்டாக பாருங்கள், உங்களுக்கு அந்த செட்பேக் வந்து வீடை சுற்றியுமே செட்பேக் வந்து 2 அடி உங்களுக்கு செட்பேக் கொடுக்குறாங்க. ஸோ அந்த லாஸ்ட் எண்டு வரைக்குமே நம்ம போயிட்டு வந்துடலாம். நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஃபுல்லாகவே ரோ ஹவுஸாக இருக்கிற மாதிரி நீங்கள் நினைக்காதீங்க. எல்லாமே இந்த ரோ ஹவுஸ் தான். பட் எல்லாமே தனித்தனி வீடுகள் தான். இந்த ப்ராப்பர்ட்டி எல்லாமே எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா Guduvanchery யிலேருந்து கரெக்டாக ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் அமைஞ்சிருக்கு. 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான். இங்கே பாருங்கள், 2 அடி உங்களுக்கு செட் பேக்கு. அந்த லாஸ்ட் எண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போர்வெல் இருக்குது. ஸோ ஒவ்வொரு வீட்டுக்குமே செப்பரேட் காம்பவுண்டோட அமைச்சு கொடுத்துருக்குறாங்க.
வீடுகளுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா ப்ராப்பரான உங்களுக்கு டிடிசிபி அப்ரூவ்டு, பில்டிங் அப்ரூவ்டு எல்லாமே வாங்கி வச்சுருக்கிறாங்க. ஸோ நீங்கள் லோனுக்கு போகிறதா இருந்தாலும் தாராளமாக போகலாம். இது வந்து மெயின் டோருங்க. மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு first quality teak wood main door தான் கொடுக்குறாங்க. மற்ற வுட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கமர்ஷியல் வுட்டு தான். விண்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூபிவிசியில் விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது வந்து லிவிங் ஹால். இந்த லிவிங் ஹால்லேயே பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்லா காத்தோட்டமாக இருக்கிறதுக்காக பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. ஸோ வீடும் பார்த்தீங்கன்னா நல்லா வெளிச்சமாக காத்தோட்டமாக இருக்குது. இது வந்து காமன் ரெஸ்ட் ரூம். இது வந்து இந்தியன் ஸ்டைலில் கொடுக்குறாங்க. 6க்கு 5ங்கிற டைமென்ஷனில் இந்த ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த லிவிங் ஹால் பாருங்கள். இந்த நல்லா ஒரு ஸ்பேசிஸான லிவிங் ஹால் இது. 16க்கு 10ங்கிற டைமென்ஷனில் இந்த லிவிங் ஹால் அமைஞ்சிருக்கு. இது வந்து பெட்ரூமுங்க. நல்லா ஒரு பெரிய பெட்ரூம். 10க்கு 12ல் இந்த பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் இருக்குது. லாஃப்ட்டு, செல்ஃபு எல்லாமே உங்களுக்கு பர்ஃபெக்டாக கொடுத்துருக்காங்க. ஏசி பிளாக் பாயிண்ட் முதற்கொண்டு எல்லாமே இருக்குங்க. இன்வெர்டர் பாயிண்ட் கூட எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அட்டாச் ரெஸ்ட் ரூம் பாருங்கள், 6க்கு 4ங்கிற டைமென்ஷனில் கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்னில் அமைச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த வீடுகள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா கம்ப்ளீட்டாக எல்லாமே பார்த்தீங்கன்னா பிலோ 35 lakhs, 32 lakhs. இந்த வீடு கம்ப்ளீட்டாக சொல்லணும்னா 32 lakhs வருங்க உங்களுக்கு. இன்க்ளூடிங் ரிஜிஸ்ட்ரேஷனோட உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ அதான் நீங்கள் பார்க்கணும். இது வந்து கிச்சன். கிச்சன் வந்து 6க்கு 9ங்கிற டைமென்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கிரானைட் பிளாட்ஃபார்ம் தான் போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம செகண்ட் பெட்ரூம் பார்க்குறோம். ஸோ எந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 10ங்கிற டைமென்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு பெட்ரூமுக்குமே பார்த்தீங்கன்னா நல்லா வென்டிலேஷன் பர்பஸ்க்கு நல்ல பெரிய பெரிய ஜன்னல் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ லாஃப்ட்டு, ஜன்னல் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டில், அதாவது பிலோ 35 லேக்ஸில் நீங்கள் இண்டிபெண்டன்ட் ஹவுஸ் பார்க்குறீங்கன்னா கட்டாயம் நீங்கள் வந்து இந்த ப்ராஜெக்டை நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம மேல் மாடிக்கு போகலாம். லோன் ஃபெசிலிட்டி எல்லாமே உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இன்றைக்கான சூழ்நிலையில் guduvanchery சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனி வீடு, அதாவது 35 லட்சத்துக்குள்ளே உங்களுக்கு தனி வீடு வேணும்னா இந்த ப்ராஜெக்டை தவிர வேறு எங்கேயுமே உங்களுக்கு இந்த விலையில் உங்களுக்கு எங்கேயுமே தனி வீடு இல்லை. ஸோ நீங்கள் மேலே எக்ஸ்டெண்ட் பண்ணுறது கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், பில்லர் எல்லாமே எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நல்ல ஒரு பெரிய ரெசிடென்ஷியல் ஏரியாங்க. இங்கே பாருங்க, கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட வீடுகள் இங்கே இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா குடி வந்துட்டாங்க. மேக்ஸிமம் பீப்புள் எல்லாமே இந்த வீடுகளுக்கு குடி வந்துட்டாங்க. இன்னும் சில வீடுகள் மட்டும் இருக்குது. ஸோ அந்த சேல்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னா கம்ப்ளீட்டாக வந்து ஒரு பெரிய ரெசிடென்ஷியல் ஏரியாவாக அந்த ஏரியா ஆகிடும். ஸோ உங்களுக்கு மேலும் விவரங்களுக்கு இந்த வீடியோவில் வர ஃபோன் நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். சைட் விசிட்டுக்கு அங்கே அரேஞ்ச் பண்ணுவாங்க. நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோவில் இன்னொரு ப்ராப்பர்ட்டியில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.